அன்பு உள்ளங்களே, அன்பு Non-brahmin உள்ளங்களே, இன்றைய தம்மபத பாடங்கள். எவன் உரிய வேளையில் விழித்து எழாமல் உள்ளானோ, எவன் பலமுள்ள வாலிபனாயிருந்தும் சோம்பலில் ஆழ்ந்து கருத்திலும் சிந்தனையிலும் உறுதியற்று உள்ளானோ, அந்த மந்த புத்தியுள்ள சோம்பேறி ஞான மார்க்கத்தை அடைய முடியாது. இது முதல் பாடம். ஒருவன் தன் நாவை காத்து மனதை அடக்கி உடலால் தீமதை தீமை எதையும் செய்யாதிருப்பானாக. செயல்படுவதற்கு ஏற்பட்ட இந்த மூன்று வழிகளையும் பரிசுத்தமாக வைத்திருப்பவன் பெரியோர் அருளிய நன்னெறியை அடைவான். இவைதான் இன்றைய தம்மபத பாடங்கள். மிக எளிய கருத்துக்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஞான மார்க்கத்தை அடைய வேண்டும். ஞான மார்க்கம் என்பது ஒரு விதத்தில் அறிவு மார்க்கம். எல்லாமே அறிவு, தெளிவு, மனப்போராட்டம், மனச்செம்மை இவைகளை மாத்திரம் கொண்டு சென்று கொண்டே இருந்தால் அது ஞான மார்க்கம். சிந்தித்து தெளிந்து நம்மை சரிப்படுத்தி கொண்டு நம்மிடம் இருக்கிற தவறுகளை நாம் நீக்கிக் கொள்ள வேண்டும். பக்தி மார்க்கம்லாம் கிட்டத்தட்ட அந்த மாதிரியே இருக்காது. பகவானை சரணடைஞ்சு பகவானை எப்போ பார்த்தாலும் இறை எல்லாம் அவன் செயல், எல்லாம் அவன் செயல், இறைவனை நினைக்கா மறக்காமல் அப்படி நினைத்து கொண்டே இருந்து விதவிதமாக சென்று கொண்டிருப்பது ஒரு விதமான பக்தி மார்க்கம். ஆனால் ஞான மார்க்கம் என்பது அறிவை கொண்டு சிந்தித்து தெளிவடைந்து இது சரி இது தவறு என்று தெளிந்து தவறுகளை நம்மிடமிருந்து விலக்கி சரியானவைகளை பெருக்கி உயர்ந்த அனுபவங்களை, ஞான அனுபவங்கள் என்று தனியாக இருக்கின்றன. அந்த உயர்ந்த அனுபவங்களை பெறுவது ஞான மார்க்கம். அந்த ஞான மார்க்கத்தை அதில் செல்ல வேண்டும் என்றால் உரிய வேளையில் விழித்து எழாமல் இருக்கிற சோம்பேறியால் அதை போக முடியாது. ஏன் தூங்குறான், நல்ல நிம்மதியாக இருக்குது, தூங்கினாலே போதும்னு நினைக்கிறவனாக இருக்கிறான். பலமுள்ள வாலிபனாயிருந்தும் சோம்பலில் ஆழ்ந்து விடுகிறான். நல்ல பலசாலியாக இருந்தால் கூட அந்த பலத்தை உபயோகப்படுத்தி அவன் உழைக்க வேண்டும், இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். உழைப்பது என்பதை விட இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். அந்த இயக்கத்தை நிறுத்தினால் எப்படி இரும்பு துருப்பிடித்து விடுகிறதோ அதே போல் அந்த இயங்காமல் இருக்கிற மனிதன் சோம்பலில் ஆழ்ந்து விடுகிறான். கருத்திலும் சிந்தனையிலும் உறுதியற்று தான் இருப்பான் அவன். அவனால் கருத்தோ சிந்தனையிலோ ஒரு உறுதிப்பாடே கொள்ளவே முடியாது. அது ஒரு பலகீனமாக வைத்திருப்பான். எதுவாக இருந்தாலும் அப்படி தான் போகுது, இப்படி தான் போகுது, ஒரு தொலை தொலைனே இருக்கிறது.
அந்த மந்த புத்தி உள்ள சோம்பேறி ஞான மார்க்கத்தை அடைய முடியாது. அப்படின்னா என்ன பொருள்? அந்த மந்த புத்தியை ஒழித்தால்தான் ஞான மார்க்கத்தை அடைய முடியும் என்று பொருள். அதனால் அந்த மந்த புத்தி இருக்கிறதா என்று உங்களிடம் நீங்கள் உங்களை நீங்களே சோதித்து பார்த்து கொள்ள வேண்டும். நம்ம உரிய வேலையில் விழுத்தி இல்லாமல் வானு தூங்கினே இருக்கிறது, அந்த மாதிரி இருக்கிறோமா? இல்லைன்னா பலம் இருந்தும் கூட சோம்பல் ஆழ்ந்து சரி அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படியே அப்படியே ஓட்டுறது காலத்தை, அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கிறோமா? கருத்தில் சிந்தனையிலும் உறுதி இல்லாமல் இருக்கிறோமா? இதுதான் செய்யணும் இதை செய்யக்கூடாது என்பதில் உறுதி இல்லாமல் அப்படியே போகிற போக்கில் அப்படியே வாழ்ந்துட்டு போயிடுறது, அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறோமா என்று சோதித்து பார்க்க வேண்டும். அந்த மாதிரி மந்த புத்தி இருந்தால் அந்த அந்த சோம்பலை ஒழித்தால்தான் ஞான மார்க்கத்தையே அடைய முடியும். ஒருவன் தன் நாவை காத்து மனதை அடக்கி உடலால் தீமை எதையும் செய்யாதிருப்பானாக. மூன்று விஷயம் சொல்கிறார். நாவை காத்து ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். யாகாவாராயினும் நாகாக்க என்று சொல்வதைப் போல நாவடக்கம்னே தனியாகவே ஒரு பத்து திருக்குறளை சொல்கிறார் திருவள்ளுவர். ஏன்னா அது அவ்வளோ பெரிய விஷயம். வாய்க்கு வந்ததை பேசிடுறது, தடபுடன் சொல்லிடுறது. இன்னும் நான் கூட பார்க்குறேன் இணையதளத்தில் பிராமணர்கள் வந்து அப்படியே தீர்மானமாக தெளிவாகிறான், இவர் போய் தான் சொல்லுவார் அப்படி. ஆஞ்சநேயர் செய்த அனுகிரகமோ புத்தரோ இயேசுவோ செய்த அனுபவத்தை சொன்னான் அவன் அவ்வளோ தெளிவாகிறான். இல்லைன்னா அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான கமெண்ட்லாம் கொடுக்கவே முடியாது. அவ்வளோ தெளிவாக இருக்கிறான். இது ஏன் வருதுன்னா நாவடக்கம் இல்லாதனால தான். சந்தேகம் இருக்கலாம், உடனே ஒரு வேலை உண்மையாக இருந்துட்டால் என்ன செய்யுதுன்ற அந்த ஒரு எச்சரிக்கை உணர்வே இல்லவே இல்லை. எச்சரிக்கை உணர்வே இல்லாத அப்படியே கட கடன்னு கொட்டிடுறது. ஏன்? Non-brahmin தானே. அவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே நான் பிராமின்னா சீப்பு, பிராமணோட கொஞ்சம் மட்டமானவன் அப்படின்ற மாதிரியே வளர்த்துடுறாங்க பாவம். அந்த தவறான வளர்ப்பினால் நாவடக்கம் இல்லாமல் பொல பொல பொலன்னு கொட்டிடுது. கொட்டிட்டா அதை திரும்பி வார முடியாது. அது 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 இறை உணர்வு பெற்றவர்களுக்கு மேலே வீசப்படுகிற சொல்லம்புகள் வந்து பல மடங்கு அவங்களுக்கு திரும்பி வரும். அதனால் அவர்கள் நினைத்து பரிதாபம் தான் படலாம். சரி, ஒரு இனமே இப்படி தப்பாக வளர்க்குறாங்க, அவ்வளோதான். நம்ம என்ன செய்ய முடியும்? நம்ம திடீர்னு நடுவில் வந்துட்டு அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கெலாம் அதுக்கிட்ட நான் போகிறதே கிடையாது. பிரா நான் பல முறை சொல்லிக்கிறேன், பிராமணர்கள் திருத்தது நான் போகிறதே கிடையாது. ஏன்னா எனக்கு நல்லா தெரியும், அதை திருத்தவே முடியாத ஒரு நிலைக்கு அவங்களுடைய ஆச்சாரியார்கள், பெரியவாக்கள், குருமார்கள், பீடாதிபதிகள், என்ன சமய சொற்பொழிவாளர்கள் எல்லாம் ஜம்முன்னு உருவாக்கி வச்சுக்கிறாங்க. அவங்கள ஒன்றுமே செய்ய முடியாது. அவங்க ஒன்றும் ஆகாது எங்களுக்கு. நாங்கள் என்ன கெடுதி பண்ணாலும் அது எங்களுக்கு ஒன்றும் ஆகாது. அப்படியே ஸ்ட்ராங்காக இருக்கிறான். அவன் ஒன்றும் ஆக மாட்டேங்குது கண் எதிர்க்க.
அவங்கக்கிட்ட திருத்தவே முடியாது. அதனால் அவங்க நாவடக்கம் இல்லாமல் தொலை தொலை தொலைன்னு கொட்டிடுறேன். அது தப்பு, இது தப்பு, இது அப்படியா இப்படியா. காந்தியை போய் சுடுவானே அவனா, சுட்டான் பார் கோட்சே பிராமணன். அது சுட்டானா சத்தாங்க விட்டான்னா இப்போ இப்போ இருக்கிறோம் காந்தியை போய் யாராவது நினச்சி பார்க்க முடியுமா? காந்தியை போய் உருவபொம்மை எரிப்பான்னு யாராவது நினச்சி பார்க்க முடியுமா? செய்கிறான் பார் துணிச்சலாக இன்னமும். அந்த அளவுக்கு அவங்களுக்கு அந்த Non-brahmin மேலே விருப்பு. நான் பிராமினானா புகழடைஞ்சால் மனுஷனாக பிறந்து எங்கேயாவது ஒரு குறை கண்டுபிடிக்க முடியாது, இல்லாமல் இருக்காது. அது அது அதை அந்த மாதிரி யாராவது கண்டுபிடிச்சி அதை மிகப்படுத்தி அது கூட குறையே இல்லை அவங்க சொல்கிறதெல்லாம். ஏதோ பாகிஸ்தானே காந்தி தான் கூப்பிட்டு பாகிஸ்தான் பிரிஞ்சுங்கன்னு சொல்லி அவர் தான் ரகசியமாக பாகிஸ்தான் பிரித்து உருவாங்க மாதிரிலாம் எடுத்துன்னு போகிறான். கொஞ்சம் கொஞ்சமாக காய் நகர்த்தி அங்கே போயிடுவான். ரொம்ப மோசமான என்ன, எப்படி தான் இந்தியா உள்ள இது இவ்வளோ கடவுள் விட்டாங்க இவங்கள, ஒன்றும் புரியல. இவங்களுடைய அட்டகாசம் அதிகமாக என்ன இருக்குது. அது நம்ம நான் என்ன செய்ய முடியாது அதுக்கு, அது அப்படி தான் நான் தலையெழுத்து, அவங்க தலையெழுத்து. அதனால் அவன் பாரு நாவைக்காகாமல் காந்தியே உருவமாக எரிகிறான், காந்தியை அசிங்கமாக திட்டுறான், எல்லாம் பார்க்குறேன் கண் கூட. உடனே செய்ய. அதுக்கப்புறம் எங்கே அவங்க மனதெல்லாம் அடக்கிறது, மனதை அடக்கி உடலால் தீமை எதையும் செய்யாது இருப்பானாக. அது ஒருத்தர் சுட்டாங்கன்னா தான் இனத்தை சார்ந்தவன் எது செஞ்சாலும் அதை வந்து நியாயப்படுத்தி அதை டிஃபெண்ட் பண்ணி அதை அப்படியே தூக்கின்னு வரணுன்ற மாதிரி அவங்களுக்கு படிஞ்சு போகுது. அது பயங்கரமான ஈவில். அது அந்த மாதிரி இருக்கிறது ஒரு ஈவில். தயவு செய்து நீங்கள் யாரும் அந்த மாதிரிலாம் கொண்டு போயிடாது. அது அரசியல் கட்சியும் செய்கிறான், நம்ம கட்சிக்காரனை விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு அதை செய்கிறான். அவங்க தெய்வத்துக்கிட்ட வர்றது கிடையாது. இவர்கள் கடவுள் துறையில் அதை செய்கிறான், செய்து கொண்டு அதனால் அதுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ அது வழி வழியாக இருக்கிறான். அதை வழி வழியாக வர அவங்க ஆச்சாரியெலாம் திருத்துறதே கிடையாது. அப்படியே அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணிக்கினே வராங்க. இது எங்கே போய் முடியும் எனக்கே புரியல. அது நல்லா தெரியுது எங்கே போய் முடியுன்றது தெரியுது. யூத இனம் அப்படி தான் இருந்தது. மிகவும் புத்திசாலிகள் யூதர்கள், சாதாரணமானவங்க கிடையாது, மிகவும் புத்திசாலிகள். ஆனால் சுத்தமாக அழிஞ்சானுங்கப்பா. ஏன்னா அகந்தை, அவ்வளோதான். தீத்திறமையில் அகந்தை, தீத்திறமையை வளர்த்து கொண்டு தன்னை யாரோ ஜெயிக்க முடியாதுங்கிற அகந்தை. அதால் அதால் என்ன ஆச்சு, இயேசுவை போய் சிலுவையில் அறையலாமா, ஏ புனிதரை போய் சிலுவையில் அறைஞ்சு கொண்டானுங்க பாரு. அதுதான் அந்த இடத்துல எங்களால் என்ன செய்யணும்னா செய்ய முடியும் சொல்லிட்டு அதுவும் அவமானப்படுத்தி. இதுதான் நடக்கும் இங்கேயும். பிராமணர்கள் போகிற போக்கு இதுதான் இங்கேயே நடக்கும். ஒன்றுமே செய்ய முடியாது. அவங்கள எப்படி திருத்த வருது, இயற்கை ஏன் அப்படி பண்ணுதேன் எனக்கே தெரியல. அதெல்லாம் ஏன் யூத இனத்தை அப்படி எகிப்தியர்கள்ட்டேருந்து அடிமைகளாக இருந்தவங்களை மீட்டுன்னு வந்தது மோசஸை வச்சு, அதுக்கப்புறம் அவங்களை இந்த அளவுக்கு தலைகால் தெரியாமல் ஆடி இயேசுவை கொல்ல வச்சு, அப்புறம் அவர் மன்னிச்சாலும் அந்த மாரல் கொம்பன்லாம் மன்னிக்காது, அது கொஞ்சம் தள்ளி போச்சு அவ்வளோதான். அதுக்கப்புறம் சுத்தமாக அழிஞ்சு இதே தான் இங்கேயும் நடக்கும். இவங்களுக்கு அதை புரிய வைக்கலாம் முடியாது. அந்த நேரத்தை ஷோ, அந்த நேரத்தில் ஆடி காட்டி எங்களை ஒன்றும் பண்ண முடியாது, எங்களுக்கு சப்போர்ட் இருக்குது, எங்களை சப்போர்ட் சப்போர்ட்டை உருவாக்கிவான் நிறையா. அதனால் அழிவு தான் இன்னை வரைக்கும் பார்க்குறோம். இந்த சப்போர்ட்டு உலகியலில் தான் வலிமையாக இருக்கிறதுன்றதை பார்க்குறதுக்கு ஒரு இதுவாக இருக்கும். தீயவர்கள் வலிமையாவது என்பது அவர்கள் அழிவை தேடி. ஏன்னா நிறைய தீமையை செய்வார்கள், அவங்க ஒன்றுமே செய்ய முடியாது. அதுக்கு பிறகு தான் அந்த மாரல் கவர்மெண்ட் இறங்கி திடீர்னு அது எப்படி பூந்து அடிக்குதுன்னே தெரியல, அழிச்சிடும். நம்ம என்ன செய்ய முடியும்? உடலால் தீமை எதையும் செய்யாதிருப்பானாக. நம்ம அவங்ககிட்ட விட்டுருவோம், திரும்ப நம்மக்கிட்ட வந்துடுவோம். நாம் நம்முடைய நாவை காக்க வேண்டும், நம்முடைய மனதை அடக்க வேண்டும், நமது உடலால் நாம் தீமை எதையும் செய்யாதிருக்க வேண்டும். இந்த மூன்றும் செயல்படுவதற்கேற்ற இந்த மூன்று வழிகளை பரிசுத்தமாக வைத்திருப்போம். இந்த மூன்று தான், இந்த மூன்றையும் பரிசுத்தமாக தான் வைத்திருக்க வேண்டும் இல்லையா? நான் இப்போ பிராமணனை பற்றி நான் சொல்லும்போது கூட எச்சரிக்கையாக தான் சொல்கிறேன். எங்கேயுமே குன்ற குரல் மிகப்பட குரலாக இருக்கக்கூடாது. அதை மிகப்படுத்தி சொல்லி மக்களுக்கு ஒரு வெறுப்பு உணர்வை தூண்டுவதுன்ற மாதிரியெல்லாம் மிகப்படுத்தியும் சொல்லக்கூடாது. ஆனால் சொல்லாமலும் இருக்கக்கூடாது. ஏன் சமுதாயம் கெட்டு போயிடும். பிரம்மேந்திரரே அது பிராமணா பிறந்தாலும் அவரே சொன்னார், சமுதாயம் திருத்தப்படவில்லை என்றால் பண்டிதனும் கெட்டுப்போவான், பாமரனும் கெட்டுப்போவான், அவ்வளோதான். பண்டிதனும் கெட்டுப்போவான், பாமரனால அந்த இடித்து சொல்ல வேண்டிய இடத்தை இடித்து சொல்லணும் சமூக உணர்வு உள்ளவர்கள். அதனால் அந்த ஜாக்கிரதையாக துல்லியமாக தான் போக முடியும் என்னால் கூட. அதனால் இவங்க இப்படிலாம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு கண்ணாமுன்னான்னு அவங்கள மாதிரியே தகாத வார்த்தையெல்லாம் பேசுறது, திட்டுறது, எடுத்தங்கவுத்துன்றது, அதெல்லாம் நம்மளால முடியாது. அது சொன்னால் நான் தோற்று போயிடும். என்னிடத்தில் நான் தோற்று போகக்கூடாது, அவ்வளோதான். அதனால் நாவை காத்து மனதை அடக்கி உடலால் தீமை எதையும் செய்யாதிருப்பானாக. இந்த செயல்படுவதற்கு ஏற்பட்ட இந்த மூன்று வழிகளையும் யார் பரிசுத்தமாக வைத்திருக்கிறானோ அவனே பெரியோர் அருளிய நன்னெறியை அடைவான். இது நீங்கள் இதை கை கொள்ள வேண்டும். ஏன் பிராமணனை பற்றி சொல்லணும்னா அவங்கள பற்றி எச்சரிக்கிறார். போய் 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 அவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிவிடுவான். அவங்க அந்த ஃபேக் இமேஜ் ஏற்படுத்தி வச்சுக்கிறாங்க, அவங்க ஜாதி வஸ்தி ஜாதின்ற மாதிரி. அதனால் இவங்க பெருசாக எடுத்து நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு ப்ரொஃபஸர் என்னன்னாரு, இது இவ்வளோ வருஷம் இந்த திடுதுப்புனா உடனே பிராமணன் கிட்ட தான் போகணும், எல்லாம் சாமி கிட்ட இருந்தாலும் அப்படியே சர்ற போயிட்டார். அப்படியே பத்து வருஷமாக பாஞ்சு வருஷமாக இருந்து இதை தான் நான் எச்சரிக்கை செய்து கொண்டே வருகிறேன். அவங்களுடைய விளக்கத்தை போய் போய் கேட்டால் அவனுக்கு அதில் ஆயிரம் வருஷம் அனுபவம், பழம் தின்னு கொட்டை போட்டவனுக்கு எங்கே அடிச்சா எங்கே விழுவான்னு தெரியும். அந்த அளவுக்கு அவங்களுடைய டெப்த் ஆஃப் ஈவில் அந்தளவுக்கு ஆழமாக இருக்கிறது. அதில் சாதாரணமாகலாம் விழுந்துருவாங்க. பெரும் புண்ணியம் இருக்கிறவர்கள மட்டும்தான் அந்த பிராமண புழுகிலிருந்து மீண்டு வந்து ஜெயிச்சு நிற்க முடியும். அதை விட பெரிய புண்ணியம் இருக்கிறவங்கள தான் அடுத்த அடுத்தவங்களை எடுத்து சொல்லி உணர்த்த முடியும். திட்டுறது வேற. மற்றவங்க சில பேர் சொல்கிறாங்களா, அவங்கள அவங்க பாம்பை பார்த்தா அவனை பார்த்தா பாம்பு விட அவனை அடின்றது, அதெல்லாம் திட்டுறதுன்றதுலாம் வேறு, அது வேலை, அது தேவையில்லை நமக்கு. அறிவுபூர்வமாக உணர்த்தணும்னா அதுக்கு மிகப்பெரிய புண்ணியம் வேணும், உண்மையாக இருக்க வேண்டும். அது அதை உணர்ந்துட்டாங்கன்னா அந்த மக்கள் புண்ணியசாலியாக இருக்கிற மக்கள் மட்டும்தான் அதை உணர முடியும். அல்லது நுட்பமாக போகிற விஷயம் இது. ஆனால் அந்த பெரியோர் அருளிய நன்னெறியை அவர்கள் மாத்திரமே அடைய முடியும். இந்த மூன்றையும் யார் சரியாக வைத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள், நான் எதுவும் உணராத நிலையில தான் இருந்தேன். அதுக்கு பிறகு நிறைய ஜபம் தபம் பிரம்ம சொல்லு சொல்லுகின்ற வழிகாட்டுதல் எல்லாம் இருந்த பிறகு முதல்ல அவர் அதான் நிறுத்தினார். என் தந்தையார்கிட்ட நான் டிஃபன் பண்ணி வாதிடுறேன் பிராமணர்களுக்காக. ராமகிருஷ்ண பரமஹம்சர், ராமணர், எல்லாம் பிராமண ஜாதியில் தான் பெரிய பெரிய முகாம்லாம் வந்து நிற்கிறாங்க அப்படிலாம் சொல்லின்னு இருப்பேன். முதல்ல கிளாஸுக்கு போனால் சொன்னார், முதல்ல நிறுத்துன்னு சொன்னார். நான் பிராமணரை தொட்டு நீ பிராமணரில் கண்ணை மூடி நான் அதில் முதல்ல நிறுத்து சொன்னார். ஆச்சரியமாக இருந்தது. பின்னால் உனக்கு தெரிய வரும்னு சொன்னார். இப்போ அதுக்கிட்ட போவாத, ஜபதபத்தில் ஈடுபடு, நான் சொல்லும்போதே கடை தேறிடு, அதுக்கப்புறம் நான் அனுகிரகம் பண்ணுறேன், பின்னால் உனக்கு எல்லாம் உண்மைகள் புரிய வரும். அதுதான் இன்றைக்கி நடக்குது. கடந்த பார்த்தா ஒரு ஆறு ஏழு வருஷமாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நிஜ சுரூபம், அவங்களுடைய டெப்த் ஆஃப் ஈவில் இவ்வளோ புண்ணியம் இருந்த பிறகு தான் எனக்கு இப்போ தான் தெரியவே வருது. அந்த அந்த அதனால் பிரா டெப்த் ஆஃப் பிராமின் தெரிஞ்சுன்னா பெரும் புண்ணியம் இருந்தால் தான் தெரிஞ்சுக்க முடியும். அதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அவங்க டிஃபெண்ட் பண்ணி பேசுகிறேன்னா அந்த அளவுக்கு புண்ணிய குறைவு தான். நான் அந்த மாதிரி பேசியிருக்கிறேன். அதற்கு பிறகு பல படித்தரம் வளர்ந்த பிறகு தான் அந்த டெப்த் ஆஃப் ஈவில் புரியுது. அடடா அடடா என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரியாது. டெப்த் ஆஃப் பிராமின் ஈவில் பிராமினுக்கே தெரியாது. அவன் அதை நிஜம்னு நினைக்கிறான், அதை உண்மைன்னு நினைக்கிறான், அவன் சொல்கிறத நியாயம்னு நினைக்கிறான், அடுத்தவங்க மேலே கோவப்படுறான். மடி ஆச்சாரம் எல்லாருக்கும் பொதுவானதுன்னு சொல்லணும். நான் மடி ஆச்சாரம் வந்து பிராமணனுக்கு மட்டுன்றது இல்லை, பொதுவானது. அது எனக்கு எப்படிலாம் அது நான் ப்ராக்டிக்கலாக நான் ரியலைஸ் பண்ணுறேன். இவங்க சொல்கிற மடி ஆச்சாரத்தோட ச பிராமண நண்பர் வீட்டில் சமைச்சு கொடுத்தா கூட அது என்னால் சாப்பிட முடியாது. அந்த இறை அனுபூதி பெற்றவங்களால் அந்த உண்மையான மடி ஆச்சாரம் தான் வேலை செய்யும். தவிர பிராமணன் வீட்டில் அவன் சுத்தபத்தமாக இருந்தால் மடி ஆச்சாரத்தோடு சமைச்சு கொடுத்தா அது வந்து அப்படியே ஒத்துக்கும், அது வந்து வசதியெல்லாம் இல்லைன்னு சொல்லணும், இவ்வளோ தான். அதனால் மடி ஆச்சாரம் எல்லாருக்கும் பொதுவானது, எல்லாரும் கடைப்பிடிங்கன்னு நான் சொன்னால் அதுக்கு ஒரு பிராமணுக்கும் வருது சார். சும்மா மூடிட்டு போன்னு போடுறான் கமெண்ட். என்னன்னா பிராமணன் மட்டும்தான் மடி ஆச்சாரம்னு இருக்கணுமா? அந்த நான் பிராமணனுக்கெல்லாம் கூட அது எல்லாருக்குமே அது பொதுவானது, எல்லாருக்குமே அது சமமானதுன்னா அவனு அவ்வளோ கோவம் வருது. ஏன் நான் பிராமணன் ஈக்குவலாக ஈக்குவேட் பண்ணக்கூடாது பிராமணன் கூடன்ற தெளிவாகிறான். அதுக்கு திட்டுறான் என்ன, அதுக்கு திட்டுறான்.
உண்மை நிலை எங்கேயோ இருக்கிறது. அவன் நம்பி நம்புகிறான், அவ்வளோ ஸ்ட்ராங்காக நம்புகிறான். அவன் ஸ்ட்ராங்காக நம்பினா என்ன? ஸ்ட்ராங்காக நம்பிட்டா எப்படி உண்மை எப்படி பொய்யாயிடுமா, பொய் எப்படி உண்மையாயிடுமா? அதுதான் அவனுக்கு செய்கிறான். ஸ்ட்ராங்காக நம்பிடு, ஸ்ட்ராங்காக நம்பிடு. சின்ன வயசுலேருந்து ஊற வச்சு வாழ்ந்த உடனே அது திருத்தப்பட முடியாத அளவுக்கு ஆயிடுறான். அதால் என்ன தீமைன்னா, என்னை போல் ரியலைஸ்டு சோலை திட்டுறான், வாயினால் திட்டுறான், மனசினாலும் திட்டுறான். அதில் மனசினால் திட்டுறதுன்றது இன்னும் பெரிய ஒரு கேடு விளைவிக்கும். ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது எனக்கு. ஏன்னா இந்த மாதிரி இருக்கிறானுங்க இவனுங்க. வேறு எந்த ஜாதியிலையும் வேறு இதுலேயும் அந்த மாதிரியான கமிட்மெண்ட்ஸ்லாம் இல்லை. பேதுருவினுடைய மறு அதனால் ஒரு பெரிய பேதுருவான்னு கிண்டல் அடிக்கிறவங்களாம் கூட அந்த அளவுக்கு பெருசாக இல்லை. அவங்களுக்கு அந்த கோவன்றதெல்லாம் பெருசாக இல்லை. ஆனால் அது பிராமணருக்கு கோபம் வருது. பிராமணருக்கு இருக்கிற மடியாச்சாரமும் மற்றவங்களுக்கு மடியாச்சாரம் எல்லாம் ஒன்று தான். எல்லாருமே கடைப்பிடிச்சா அது எல்லா எல்லாரும் சொல்லி கொடுத்துருந்தா எல்லாருமே கடைப்பிடிச்சி எல்லாருக்குமே நன்மை அடைவார்கள் அப்படின்னு சொல்கிறேன். அதை அவனால் ஜீரணிக்க முடியல. ஏன் எல்லாரும் ஒன்று, எல்லா ஜாதியும் ஒன்றுன்ட்டா அது எப்படி அவங்க ஜாதிக்கு மட்டும்தான் இருக்கணுன்றான். அதுலேயும் உண்மையான மடியாச்சாரன்றது இது கிடையாது, உணர்வு நிலையில் வரும்போது அது வேற அப்படின்னு அதை சொன்னால் அது இன்னும் கோவம் வருது. பிராமண மடியாச்சாரம் சமைச்சு கொடுத்தா அது எனக்கு ஒத்துக்கணுன்றா, எனக்கு தான் ஒத்துக்க மாட்டேங்கிறா. இறைநிலையில் இருக்கிறவங்களுக்கு அவங்க சொல்கிறது அவன் அதெல்லாம் கிட்ட போகவே முடியாது அவனுக்கு. அதான் பாறையில் நெல் விதைக்க முடியாதுன்ற அது மாதிரி அவனுக்கு பாறையாகிட்டானுங்க. அப்படியே ஜாதி பாறைங்க, ஜாதி பாறைங்க அவனுக்கு கல், அவனுக்கு எதுவுமே விளையாது, எதை போட்டால் விளையாது. அவனுக்கு என்ன பிடிச்ச புடி சின்ன வயசுலேருந்து அவங்க மண்டையில் ஊற்றி ஊறி ஊறி வளர்த்துட்ட உடனே திருத்த முடியாத கடுமையானவங்களாக மாறிட்டானுங்க. என்ன செய்வீங்க? அவங்கக்கிட்ட போய் நம்பாலும் கேட்டு போகிறான். இவர் வேறு நம்ம ப்ரொஃபஸர் இவ்வளோ நாள் இருந்துட்டு அவர் டடா போடா நாளாம் இல்லைன்ட்டு போய் கேட்டு போயிட்டு நாம் என்ன செய்ய முடியும்? அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அதை அவங்கள திட்டே வேணாம். ஆனால் இதுதான் உண்மை. Non-brahmin புத்த பகவான் தான் இவ்வளோ பெரிய நிலையை அடைஞ்சு இதையெல்லாம் சொல்கிறார். பரிசுத்தமாக வைத்திருப்பவர்கள் பற்றியும் நன்னெறி அடைவதை பற்றியும் ஞான மார்க்கத்தை அடைவதை பற்றியும் இவ்வளோ உபதேசம் செய்த Non-brahmin புத்த பகவான் தான். அதனால் நான் அதை சொல்ல வேண்டியது இருக்கிறது. ஏன்னா இந்த கூட்டம் தயாராக இருக்குது. நான் சொல்வது இவ்வளோ தாக்குனா அப்போ நீங்கள் ஏதாவது சொன்னால் உங்களை எவ்வளோ தாக்குவாங்கன்னு புரிகிறது. அப்போது அவனுடைய அவனுடைய அனுபவம் வந்து அந்த பொய்யை நிலைநிறுத்துகிற அனுபவம் ரொம்ப பெருசாக இருக்குது. அதில் நீங்கள் போய் மாட்டிக்கினா விழுந்துருவீங்க. நம்ம ப்ரொஃபஸர்லாம் அப்படி தான் விழுந்ததெல்லாம், அதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நீங்கள் விழுந்து விடக்கூடாது. அதுக்காக தான் நான் பல முறையை சொல்கிறேன். அதில் பிராமின் நான் பிராமின் என்பது உண்மையிலே கிடையாது. ஆனால் பிராமணன்ற ஒரு கூட்டம் அது இருக்கிறது. பிராமணர் தான் வஸ்தி என்பதே ஸ்ட்ராங்காக அது மறைமுகமாக, அது நேரடியாகவும் மறைமுகமாகவும் அது சமுதாயத்தில் போட்டு ஸ்ட்ராங் பண்ணிக்கினே இருக்கிறாங்க.
அதனால் உடைத்து கொண்டே என்னை போல் யாருன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் தான் உடைக்கிறாங்க. ஆனால் உடை உடைப்பது தான் நல்லது. ஏன்னா எனக்கு முன்னால் புத்தர் உடைத்ததோடு தான் எனக்கு அது உபயோகப்படுகிறது. எனக்கு முன்னால் வள்ளல் பெருமான் உடைத்ததோடு தான் எனக்கு உபயோகப்படுகிறது. எனக்கு முன்னால் பிரம்மேந்திரா அதை உடைக்க தொட்டு தான், வர்ணம் இல்லை ஆசிரமம் இல்லை தர்மம் இல்லை உடைக்க தொட்டு தான் எனக்கு அது உபயோகப்படுகிறது. அதனால் நான் உடைத்தால் எதிர்காலத்தில் வருகிற ஆத்ம சாதகர்களுக்கு, குறிப்பாக Non-brahmin ஆத்ம சாதகர்களுக்கு, அவர்கள் வந்து ஊக்கமிழந்து திசை திருப்பி போகாமல் தொடர்ந்து அவர்கள் முன்னேறுவதற்கு இது உபயோகப்படும். அதனால் நான் உடைக்கத்தான் செய்வேன். என்னால் முடிந்த அளவுக்கு உடையத்தான் செய்வேன். எவன் உரிய வேளையில் விழித்து எழாமல் உள்ளானோ, எவன் பலமுள்ள வாலிபனாயிருந்தும் சோம்பலில் ஆழ்ந்து கருத்திலும் சிந்தனையிலும் உறுதியற்று உள்ளானோ, அந்த மந்த புத்தியுள்ள சோம்பேறி ஞான மார்க்கத்தை அடைய முடியாது. ஒருவன் தன் நாவை காத்து மனதை அடக்கி உடலால் தீமை எதையும் செய்யாதிருப்பானாக. செயல்படுவதற்கு ஏற்பட்ட இந்த மூன்று வழிகளையும் பரிசுத்தமாக வைத்திருப்பவன் பெரியோர் அருளிய நன்னெறியை அடைவான். இவை இன்றைய தம்மைப்பத பாடங்கள். சிந்தியுங்கள், நடைமுறைப்படுத்தி பயனடையுங்கள்.